Hi, hello, welcome to Alamviluthuauthenticrecipes channel. நம்ம சேனல்ல நீங்க நிறைய குக்கரி வீடியோஸும் கிராஃப்ட் வீடியோஸும் பார்க்கலாம். நம்ம சேனல்ல வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு பெல் ஐகானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம ஸ்டார் கூடை பின்ன போறோம். ஸ்டார் கூடை வெள்ளை வயர்லையும் பச்சை வயர்லையும் நம்ம பின்ன போறோம். ரெண்டும் ஒரு ஒரு ரோல் எடுத்து வச்சுக்கோங்க. டபுள் கலர்ல நம்ம பின்னுறோம். வெள்ளையில பத்து வயர் கட் பண்ணணும், பச்சையில பத்து வயர் கட் பண்ணணும். வெள்ளையில ஒரு ஒரு வயருடைய மெஷர்மெண்ட்டும் இந்த மாதிரி உடன் ஸ்கேல்ல மெஷர் பண்ணி எடுக்கணும். நாலே கால் அடி. பச்சையில ஒரு ஒரு வயருடைய மெஷர்மெண்ட்டும் அஞ்சே கால் அடி. இந்த மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அடி வரைக்கும் இந்த மாதிரி வெள்ளைய மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் நம்மளுடைய ரன்னிங் வயர். ரன்னிங் வயரை இந்த மாதிரி நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம பின்ன ஆரம்பிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறதுல ஒரு வெள்ளை வயர் எடுத்து இப்படி சரிபாதியா மடிச்சுக்கணும். நமக்கு இப்போ வெள்ளை வயர் தான் ரன்னிங் வயர். இந்த வயர்ல இப்போ நம்ம நார்மல் not பின்றோம். இப்போ நம்ம ஒரு அடி வரைக்கும் நம்ம விட்டிருக்க ரன்னிங் வயர் நம்ம கைக்கு இடது பக்கம் வரணும். ரோல்ல இருந்து வர ரன்னிங் வயர் நம்ம கைக்கு வலது பக்கத்துல வரணும். அந்த மாதிரி வச்சுக்கணும். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஒரு ஒரு வயரா இப்படி ரன்னிங் வயர்ல வச்சு வச்சு நம்ம நார்மல் not பின்னிட்டு வர போறோம். இப்போ அஞ்சு பேசிக் நாட் நம்ம பின்னிருக்கோம். இப்போ கலர் மாத்தணும். இப்போ பச்சையில நம்ம பின்ன போறோம்.
இப்போ பச்சையில பத்து பேசிக் நாட் பின்னிருக்கோம், திருப்பி வெள்ளையில அஞ்சு பேசிக் நாட் பின்னிருக்கோம். இதுதான் முதல் வரிசை பின்னி முடிச்சாச்சு. இந்த பக்கமும் ஒரு அடி வரைக்கும் வயரை விட்டுட்டு கட் பண்றோம். இப்போ நம்ம ரெண்டாவது வரிசை பின்ன போறோம். ரெண்டாவது வரிசையிலையும் வெள்ளை வயர் தான் ரன்னிங் வயர். ஒரு மூணு இன்ச் வரைக்கும் வயரை விட்டுருங்க. மூணு இன்ச் வரைக்கும் வயரை விட்டுட்டு இந்த மாதிரி லூப் மடிச்சு நம்ம பேசிக் நாட் பின்னுறோம். இதே மாதிரி இந்த வரிசை ஃபுல்லா நம்ம பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பின்னி முடிச்சாச்சு. ரெண்டு வரிசை பின்னிட்டோம். இப்போ இந்த இடத்துல இப்படியே நம்ம கார்னர் திருப்புறோம். First corner, second corner, இப்படியே பின்னிட்டு வரணும். கடைசி நாட் வரைக்கும் பின்னிட்டு பார்ப்போம். இப்போ பின்னி முடிச்சாச்சு. இது கடைசி நாட்டு. இந்த இடத்துல கார்னர் திருப்புறோம்.
இப்ப இந்த வயர் இந்த வயரை விட்டுட்டு நம்ம பின்னணும். இந்த வயரை இப்ப எப்படி கோர்த்து விடுறதுன்னு பார்க்கலாம். இந்த வயரை இப்படி உள்ள கோர்த்து விட்டுறணும் இந்த மாதிரி. இப்போ இந்த இடத்துல நம்ம ஏணிப்படி முடிச்சு பின்ன போறோம். இப்படி இந்த நாட்டை லூஸ் பண்ணிக்கணும். ரன்னிங் வயரை இப்படி மடிச்சுக்கணும். நான் இப்ப மடிக்கிற மாதிரி இப்படி மடிச்சுட்டு இப்படி பின்னணும். இந்த லூப்புக்குள்ள கொடுக்குறோம். இப்போ இந்த வயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ள கொடுக்குறோம். இப்ப நாட்டை டைட் பண்ணணும். இதுதான் ஏணிப்படி முடிச்சு. ஃபர்ஸ்ட் not பின்னும்போது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னணும். இப்போ இடது பக்கம் இருக்க ரன்னிங் வயரை இப்படி வலது பக்கத்துக்கு நம்ம கொண்டு வரணும். இப்போ நம்ம தொடர்ந்து பின்னலாம். இந்த மாதிரி வந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வரிசையை நம்ம பின்னி முடிச்சுட்டு பார்ப்போம்.
இதே மாதிரி நாலு பக்கமும் இப்படியே சுத்தி பின்னிக்கிட்டே வரணும். ரன்னிங் வயரை கட் பண்ணக்கூடாது. நம்ம இந்த இடத்துக்கிட்ட வந்துட்டு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துக்கிட்ட வந்தாச்சு. இவ்வளோ தூரம் பின்னிட்டேன். இப்போ இந்த இடத்துக்கிட்ட நம்ம பின்ன போறோம். இந்த இடத்துல நம்ம ஏணிப்படி முடிச்சு ஏற்கனவே பின்னியிருந்தோம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஏணிப்படி முடிச்சு பின்ன போறோம். இப்போ நம்ம ரெண்டாவது சுத்து நம்ம முடிச்சிருக்கோம். இதே மாதிரி நம்ம அஞ்சு சுத்து பின்னணும். பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம்.
ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நீங்களும் பின்னி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.